திருக்கழுக்குன்றத்தில் பிரசித்தி பெற்ற வேதகிரீஸ்வரர் திருக்கோவில் சித்திரை பெருவிழாவின் ஏழாம் நாள் திருத்தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றத்தில் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த உலக பிரசித்தி பெற்ற அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர், திருஞான சம்பந்தர் ஆகிய நால்வரால் பாடல் பெற்ற திருத்தலமாக விளங்கும் அருள்மிகு திரிபுர சுந்தரி உடனுறை ஸ்ரீ வேதகிரீஸ்வரர் திருக்கோவில் சித்திரை பெருவிழா கடந்த பதினான்காம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. பதினோரு நாட்கள் நடைபெறும் திருவிழாவின் ஏழாம் நாள் நிகழ்வான திருத்தேரோட்டம் இன்று காலை நடைபெற்றது. நான்கு மாட வீதியில் வலம் வந்து பக்தர்களுக்கு வேதகிரீஸ்வரர் அருள் பாலிக்கிறார். இந்நிகழ்வில் உள்ளூர் மட்டுமில்லாமல் வெளியூர்களில் இருந்தும் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு தேரினை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வான தீர்த்தவாரி வரும் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக செங்கல்பட்டு மாவட்ட எஸ்பி சாய் பிரணீத் தலைமையில் திருக்கழுக்குன்றம் இன்ஸ்பெக்டர் நடராஜ் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
இப்போ நம்ம ஊர்ல
அதுதான் தாண்டி சொல்றாங்க அந்த மாதிரி.